இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு கை வந்து முன்னாடி ஃப்ரண்ட்டில் சுருக்கம் வராமல் எப்படி கை கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். நான் ஆல்ரெடி நிறைய வந்து கட்டிங் போட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த ஃப்ரண்ட்டில் லூஸு ஏன் வருது அப்படிங்கிறத வந்து நானும் போடலை வீடியோ. அதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம் இந்த வீடியோவில். நான் ஸ்லீவ் மாத்திரம் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது. அது வந்து இது வந்து சாதா ப்ளவுஸு. நீங்கள் லைனிங்க்கும் இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம், சாதா ப்ளவுஸ்க்கும் இதே மாதிரி வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நாலாக இருக்கிறத வந்து நீங்கள் சாரி இது வந்து ரெண்டாக இருக்கிறத நாலாக மடித்து போட்டுக்கிறோங்க. நீங்கள் வந்து கிளாத் வந்து பார்த்துக்கிறங்க, இப்படி இழுத்து பார்த்துக்கிறங்க. இது வந்து நேர் நூல். இந்த மாதிரி போட்டிங்கன்னா குறுக்க வரும். இந்த கரை இருக்கிற பக்கம் போடக்கூடாது, அது குறுக்க வரும். அப்போ சீக்கிரம் வந்து ப்ளவுஸ் வந்து ஒரு மாதிரி சீக்கிரமாக கிழிஞ்சிரும் அந்த ப்ளவுஸு. அந்த மாதிரி வராமல் நீங்கள் இந்த மாதிரி நேர் போட்டு பார்த்துக்கிறங்க, இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கிறங்க. நூல் வந்து நேர் நூல் இருக்கான்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு கட் பண்ணுங்கள். இப்போ இந்த நம்ம ரெண்டு கிளாத்தாக இருக்கிறத வந்து நாலாக மடித்து போட்டுக்கிறோங்க. நல்லா சுருக்கம் இல்லாமல் ஃபுல்லாக எடுத்து விட்ருங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது ஃபுல்லாக எல்லாத்தையும் கரைச்சிடலாம். இப்போ இந்த பிசுறு தெரியாமல் போகிறதுக்கு, பிசுறு தெரியாமல் அடிக்கிறதுக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே மடக்கி அடிச்சிருங்க. உங்களுக்கு எம்மிங்க்கு எவ்வளோ தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து ஒரு இன்ச்சு 1.25 இன்ச்சு அளவுக்கு வந்து இது வந்து அளவே இல்லை. இந்த அளவு வந்து நீங்கள் எடுக்காதீங்க எப்போவுமே. இது வந்து எம்மிங்க்கும் நீங்கள் இந்த சுற்றி அடிக்கிறதுக்கும் நீங்கள் எடுத்துக்கிறது அந்த அளவு வந்து. இனி வந்து நம்ம எடுக்கிறது வந்து ப்ளவுஸோட அளவு. அந்த ப்ளவுஸோட அளவு எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் பெரட்டி போட்டுக்கிறோங்க அந்த மாதிரி கரெக்டாக அந்த ஷோல்டர்லேருந்து. இப்போ இது நான் தையலோடு சேர்த்து உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். இப்போ அளவு வந்து கரெக்டாக இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம எம்மிங்க்கு உள்ள பிசுறு தெரியாமல் மடக்கி அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம சேர்த்து வந்து துணி எடுத்துட்டோம். இதுதான் கையோட மொத்த அளவே. இந்த அளவு வந்து கணக்கில் என்றைக்குமே எடுக்கக்கூடாது சாதா ப்ளவுஸ்க்கு வந்து. இப்போ இதை ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நான் எடுத்த அளவை வந்து உங்களுக்கு டேப்பில் அளவு எடுத்து காமிக்கிறேன், எவ்வளோ ஃபுல் லென்த் இருக்குது அப்படிங்கிறது வந்து. அப்போ 7 இன்ச்சு இருக்குது. 7 இன்ச்சில் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு, அதாவது மேலே உள்ள தையலுக்கு. இப்போ இதில் வந்து நேராக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. எவ்வளோ வருது அப்படிங்கிறது வந்து அப்புறம் அளவு சொல்கிறேன். நீங்கள் ஸ்கேலில் வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. அதை நீங்கள் புதுசாக கட் பண்ணுறவங்க ஸ்கேல் வச்சுக்கிறோங்க. இப்போ இது வந்து ஃபுல் அளவு, நம்ம ப்ளவுஸோட ஃபுல் அளவு.
இப்போ நீங்கள் கையை வந்து திருப்பி வந்து பார்த்துக்கிறங்க, தையல் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து எவ்வளோ இருக்குன்னு. கரெக்டாக 6.5 இன்ச்சு இருக்குது. நான் இந்த கை வெட்டுறதுல தான் நான் இவ்வளோ தெளிவாக வந்து சொல்லியிருக்கேன். முதல்ல வந்து நம்ம சுற்றளவு வந்து அப்படியே ப்ளவுஸை போட்டு அளவு எடுத்துருவோம். இப்போ இந்த 6.5 இன்ச்சே வந்து நம்ம அளவு எடுத்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணிடுவோம். இதில் வந்து இந்த அளவு வந்து சேர்க்காதீங்க. இது வந்து தையல் அளவு 6.5 இன்ச்சு. இப்போ ஆம்கோல் அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிறோங்க. ஷோல்டர்லேருந்து நீங்கள் ஃப்ரண்ட்லேயே பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வருது அப்படின்னு. கரெக்டாக அந்த ஷோல்டர் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறதுலேருந்து கணக்காக கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வருதுன்னு. தையலுக்கு நேரம் எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக 8.5 இன்ச்சு வருது. அப்போ நமக்கு வந்து இங்கே 6.5 இன்ச்சு, இங்கே வந்து 8.5. அந்த 8.5 வந்து நீங்கள் கரெக்டாக அந்த இடத்துல வந்து 8.5 கரெக்டாக வருது உங்களுக்கு அளவு. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அளவு வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. ப்ளவுஸ் வந்து இழுத்து போட்டு பார்த்துக்கிறங்க எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறது போட்டு பார்த்துக்கிட்டு நம்ம வந்து நான் அந்த லென்த்து தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதுதான் ப்ளவுஸோட அளவு. இப்போ நம்ம அந்த 8.5 இன்ச்சு எடுத்ததுலேருந்து கரெக்டாக அந்த 1/2 இன்ச்சுக்கு வந்து தையல் போட்டுருங்க, அது கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இதுலேருந்து உங்களுக்கு எந்த அளவு நம்ம ஆம்கோல் அளவு வருது அப்படிங்கிறது வந்து இதில் வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து 3 இன்ச்சு இருக்குது இந்த தையலோட சேர்த்து. அப்போ நம்ம ப்ளவுஸோட அளவையும் இதில் வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வருது அப்படின்னு. இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது 6.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணியிருக்கோம். கரெக்டாக இழுத்து வந்து சுருக்கம் இல்லாமல் இழுத்து பார்த்துக்கிறோங்க. ப்ளவுஸ் வந்து நீங்கள் பெரட்டி போட்டு பார்க்குறதுனால நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் திருப்பிட்டு உங்களுக்கு இது எப்படி ஈஸியாக இருக்கோ அதுலேருந்து அதை நீங்கள் பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக ஆம்கோல் வந்து இழுத்து பார்த்துக்கணும் எவ்வளோ தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து. இப்போ நம்ம அந்த 3.5 இன்ச்சு எடுத்துருக்கிறதுக்கு அளவு வந்து இதுதான் ஆம்கோல் அளவு. கரெக்டாக இழுத்து கரெக்டாக இங்கே வந்து ஒரு மார்க் பண்ணிடுங்க. இப்போ இது வந்து இந்த நம்ம 8.5 இன்ச்சு எடுத்துக்க வந்து எக்ஸ்ட்ரா உள்ள அளவு. இப்போ இதில் வந்து எத்தனை தையல் தேவை அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ இது இதில் ஃபுல்லாக இப்போ வந்து இதை நான் இதில் சுருக்கம் இல்லாமல் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். இப்போ இதை அப்படியே லைட்டாக வளைச்சிக்கிறேங்க. இப்போ இது ஃபுல்லாக இங்கேருந்து மார்க் பண்ணிக்கிறேங்க.
இப்போ இந்த அளவுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக இதை மார்க் பண்ணி வெட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு வந்து இதில் வந்து சுருக்கமே வராது. இப்போ நான் கை குடையிறது வந்து நம்ம மேலேருந்து லைட்டாக மைல்டாக கொண்டு வாங்க, ரொம்ப அகலம் இது பண்ணாமல் கொண்டு வந்து நம்ம இந்த ஜாயிண்ட் கரெக்டாக இதில் இது மார்க் பண்ணியிருக்கோமோ அதில் கொண்டு வந்து அதை வந்து முடிச்சிருங்க. இப்போ இது உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஈஸியாக வந்து ஸ்லீவ் கட் பண்ணுறது அப்படிங்கிறது இதில் வந்து காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. நீங்கள் ஃபுல்லாக போட்டு ப்ளவுஸ் வந்து எழுதி எழுதி அளவு எடுத்துக்கிட்டு இருக்காதிங்க, அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் போட்டு அளவெடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சுருக்கம் வராத லெவலுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் வந்து சுருக்கமே வராது. இப்போ இதுதான் ப்ளவுஸோட அளவு. இப்போ நான் இதை வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து சென்டர் வந்து ஒரு நாச் போட்டுருங்க. இப்போ நம்ம ஆம்கோல் அளவு எவ்வளோ இருக்குன்னு அந்த மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து ஒரு நாச் போட்டுருங்க. அதே மாதிரி இந்த 1/4 இன்ச்சுக்கு ஒன்று, நமக்கு வந்து ஒரு 3 தையலுக்கு இருந்தால் போதும். இது வந்து எம்மிங் போடுறதுக்கு. இப்போ நம்ம வந்து கையை வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே பிரிச்சுக்கிறோங்க. நான் உங்களுக்கு வந்து கை குடஞ்சி காமிக்கிறேன். இப்போ நான் அந்த மார்க் பண்ணியிருக்கிறது தான். இப்போ எனக்கு வந்து கை வந்து வாட்டம் அந்த பக்கம் வருது அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை கை குடையிறது கரெக்டாக அளவு வந்து ஈவனாக ஒரே மாதிரி மடித்து போட்டுக்கிறோங்க. ஒரு பக்கம் தான் குடையணும், நம்ம வெட்டும் போதே சேர்த்து வெட்டிடணும். இப்போ கரெக்டாக நம்ம ஆம்கோல் ஜாயிண்ட் எங்கே போட்டிருக்கோமோ அங்கே கொண்டு வந்து அதை கரெக்டாக முடிச்சிருங்க மார்க் பண்ணியிருக்கிறதுல. இப்போ இந்த இடத்துல நம்ம முடிச்சிருக்கோம்னா ஆம்கோல் ஜாயிண்ட் போட்டிருக்கோம்னா அதே அளவு வந்து கரெக்டாக வந்து வெளியில் கொண்டு போயிடாதீங்க. இப்போ இது வந்து சும்மா லைட்டாக இது வந்து வெளிப்பக்கம் வர்றது. அதுக்கு நம்ம வந்து முன்பாகத்தை வந்து வெட்டும்போது கொஞ்சம் உள்ளே குடஞ்சி வெட்டிக்கணும். இப்போ நீங்கள் கை வந்து கட் பண்ணும்போதே நீங்கள் வந்து ஓரளவுக்கு உள்ளே சேர்த்து கட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. இப்போ இதை நீங்கள் வந்து மடித்து போட்டு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அளவு எவ்வளோ வந்திருக்குன்னு. நம்ம அந்த பக்கமும் உள்வாங்கி வெட்டி இருக்கிறதுனால அதிகமாக வராது கை குடையிறது. கரெக்டாக இந்த அளவு போட்டு பார்த்துக்கிறோங்க. இது இந்த அளவு தான் நமக்கு வந்து கை குடையிறதுக்கு வரும். நம்ம இங்கே ஷோல்டரில் ஆரம்பித்து இது கரெக்டாக நம்ம எங்கே ஆம்கோல் ஜாயின் போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து கை குடையிறதுக்கு. இப்போ நீங்கள் இதே மாதிரி கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃப்ரண்ட்டில் வந்து சுருக்கம் வராது. அந்த முன்னாடி நம்ம கை ஜாயின் பண்ணுற இடத்துல சுருக்கம் வந்து தூக்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ இது வந்து உள்ளே தைக்கும்போது நமக்கு வந்து பின்பக்கம் நம்ம பின்னாடி வந்து நம்ம பின்பாகம் வெட்டும்போது அதை நல்லா குடஞ்சி வெட்டிடுவோம், ஆம்கோல் வரைஞ்சி அதை வெட்டும்போது. அதனால் இந்த பக்கம் வந்து சுருக்கம் வராது, ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் சுருக்கம் வரும். ஃப்ரண்ட்டில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கை குடஞ்சிக்கிறங்க. ரொம்பவும் கை குடஞ்சிடாமல் ஓரளவுக்கு நார்மலாக பார்த்து கை குடஞ்சி வெளியில் கொண்டு வந்துடாதீங்க. நான் கரெக்டாக அந்த நாச் போட்டிருக்கதோட அதை கொண்டு வந்து ஷோல்டர்லேருந்து அதை கரெக்டாக கொண்டு வந்துருங்க. இது வந்து சாதா ப்ளவுஸ்க்கு வந்து ஒன்றாவே போட்டு குடஞ்சிடலாம். லைனிங் ப்ளவுஸ்க்கு மாத்திரம் தைக்கும்போது வந்து குடஞ்சிக்கிறங்க. இப்போ அந்த கை வந்து எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்குறீங்க. இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இது வந்து நான் பின்பாகம் எவ்வளோ சுருக்கம் இல்லாமல் ஃப்ரண்ட்டும் பேக்கும் சுருக்கம் இல்லாமல் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வீடியோ வந்து போடுறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.